வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய நாவல் ஏழாம் உலகம், அத்தியாயம் 5. வாசிப்பவர் மதுமிதா. நள்ளிரவு தாண்டி டெம்போ டிராவலர் ஒளியை சீற்றியபடி வந்து இறைந்து நின்றது. ஒளி பட்டதும் பெருமாள் எழுந்து நின்றான். பண்டாரம் இறங்கி வந்து தள்ளாடி ஏப்பம் விட்டார். நீளமான சில்க் ஜிப்பாவும் மல்வேட்டியும் அணிந்திருந்தார். வண்டிக்குள் இருட்டு. எழை பெருமாளு என்றபடி வேட்டியை இறுக கட்டியபடி வந்தார். பிராந்தி வாசனையும் மல்லிகைப்பூ சென்ட் வாசனையும் எழுந்தன. மலை ஏத்திடுவோமாடே? மொலாளி போங்க, நான் ஏற்றி பிடுதேன். இதுக்காட்டி வரணுமா? வண்டி மலை எங்க? அவன் காலம்பரதான் மொலாளி வருவான். இது ஓரன்னா நான் தனியாட்டி ஏற்றிப்பிடுவேன். கார் அனுப்புதண்டே மொலாளி. போலீஸ் வந்தான், 100 ரூபா கொடுத்தேன். 100 ரூபாயா? 3 பேருண்டு மொலாளி. இளவெடுத்தவனுவ சீவிக்க விட மாட்டானுக. எருக்க எடுத்துக்கிட்டு போனாவ. பண்டாரம் தெளிந்தார். ஒரு கணம் அவருக்கு ஒன்றும் புரியவில்லை. பிறகு, எரப்பாளி மவனுவ பிழை, அது நட்டல்லுக்கு ஒடிஞ்ச குட்டில்லா, எருமக கேறி இறங்குனா செத்து போயிரும்வே. நான் என்ன மொலாளி செய்யறது? அவிய 3 ஆளு காலம்பர டேசனுக்கு போக சொன்னாவ. ஆறு நானா? ஆமாம், எஸ்ஐ ஏமான பார்க்கணுமாம். சுயம்பு கதை பிச்சை எடுக்குத பெருமாள், பிடுங்கி திங்குத அனுமாரு. உள்ளே இருந்து ராமப்பன், எல நக்குத நாய்க்கு வாய் நக்குத மறுநாயி என்றார். ராமப்பா வேண்டாம் கேட்டியா என்றான் பெருமாள். உருப்படிகள் எழுந்துவிட்டன. குழந்தை வீறிட ஆரம்பித்தது. முத்தம்மை அதை எடுத்து, இங்கு இங்கு குடுக்கட்டா என் ராசா குட்டிக்கு, இங்கு குடுக்கட்டா என்றாள். அப்பம் காரியங்க முறை போல என்றார் பண்டாரம். வண்டியை நோக்கி அவர் திரும்பியதும் உள்ளே ஒரு பெண் குரல், ஒன்றுக்கு போகணுமே வாத்தியாரே என்றது. இருக்குட்டி, உனக்கு ஒன்றுக்கு பிடிக்கிறதில்ல எனக்கு சோழி என்றபடி பண்டாரம் கதவை திறந்தார். உள்ளே இன்னொரு பெண் கிணுகிணுவென்று சிரித்தாள். கார் சீறி போயிற்று. பெருமாள், நடக்கக்கூடியவிக எந்திரிங்கட என்றான். ராமப்பனும் குய்யனும் உடனே எழுந்து விட்டார்கள். அப்பம் அதை செய்யும் மேஸ்திரி, இங்கன கொசுவில் கிடந்து சாவாம படியில் கிடந்தா நாலாளும் முகத்தையாவது பாக்கிலாம். முகம் பாக்குத வயசே என்றாள் சனப்பி. பின்ன உனக்கு சப்ப முகத்தையாட்டி பாக்கியது குட்டி, நீ ஒன்று நினச்சிக்கோ, வயசு முத்தி பழுத்தாலாம் சரி, சீக்கு வந்து சீரழிஞ்சாலும் சரி, ஆம்பளை கண்ணில் ஆசை இறங்காது. பின்ன இந்த பூமியில் வேற என்ன சத்தம் சட்டி மணியனுக்கு மிச்சம் இல்லை சொல்லு? அப்படி என்னதான் பாப்பியலா? முகம், சுண்டு, நெஞ்சு, வயிறு, காலு, ஏன் காலில் உள்ள மண்ணை பார்க்கப்படாதோ? எல்லாம் அழகுதான். பார்க்குற மாதிரி பார்க்கணும். மனசில் தாகம் இருக்குன்னுட்டு முந்தி ஒரு பண்டாரம் சொல்லுவான். தாகம் குட்டி, தாகன்னா தண்ணி தாகம் இல்லை, தொண்டைக்கு உள்ள தாகம் இல்லை, கம்பில் உள்ள தாகமாக்கும். உனக்கு கிட்ட சொன்னேன் பாரு ஏட்டி, இந்த சரீரத்தில் தாகமும் சூடும் எப்படி நாள் இருக்குங்க? 50 தாண்டினா பிறகு சங்கதி மனசுலையாக்கும். மாங்காண்டி சாமி கிட்ட கேளு, ஆத்மாவுக்கே தாகம்னு சொல்லுவார்.
சலம்பாம வாரியலாடே என்றான் குருவியை தூக்கி கொண்டே நடந்த பெருமாள். நீர் போவும்வே, பிச்சைக்காரனுக்கு கிட்ட வேளாம் சொல்லிட்டு போலீஸை பார்த்தா நனைஞ்ச கோழி மாதிரி நின்னீரு. ராமப்பனுக்கு விரலை பார்த்தா வில்லு நானேறும் தெரியுமா குட்டி என்றான் குய்யன். ராமப்பன் ஹெஹே என்று சிரித்தார். விரலையா? ஆமாட்டி, கை விரலு காலு விரலு, நல்ல சிப்பி நகமும் செவப்பு நிறமுமா கதளி பழக்குல மாதிரி காலு, வாழைப்பூ எதழு மாதிரி கை, அதாக்கும் சாமிக்கு சிருஷ்டியில் டாப்பு. டாப்புன்னா அதுதான் டாப்பு. நான் இல்லை, எனக்கு சீக்கு வந்த அம்பிடு பேருக்கும் விரலிலே தான் கண்ணு இருக்கும் பார்த்துக்கோ என்றார் ராமப்பன். மலை மீது ஏறும் குறுக்கு வழியினூடாக நடந்து சென்றார்கள். பெருமாள் மூச்சு வாங்கினான். ராமப்பன் நல்ல பனியாக்கும் கேட்டியா என்றார். பனி இருந்தா வெயிலும் உரைக்கும் என்றான் குய்யன். கீழே காவடியாட்டம் நடக்கும் ஒளிகள். பெட்ரோமாக்ஸ் விளக்கொளியின் சட்டங்கள் வானில் அசைந்தன. நிழல்களும் மனிதர்களும் கலந்து ஆடுவதை ராமப்பன் நின்று பார்த்தார். இந்த பயக்களுக்கு உறக்கமும் இல்லையா என்றார் காரி துப்பியபடி. எப்படி உறங்குவானுக? பக்தில்லா குண்டில கிருமி கடிக்குது. வாரியலா இல்லையா என்றான் பெருமாள். வாரும்வே பெருமாள், என்னமோ மருத்துவ மலையை தூக்கின குரங்கு கணக்கால படையுதேரு. சுட்ட கருவாடு கணக்கா இருக்குதா? அவளை தூக்க இந்த பாடு. படிகளில் காலியாக இருந்த இடங்களில் ஒவ்வொருவராக அமர்த்தினார்கள். ராமப்பன் போய் ஒரு வளைவில் அமர்ந்து தன் தடியை சரித்து வைத்தார். ஃபஸ்ட்டு இடண்டே குய்யா, வெயில் அடிக்கும். வெயில் அடிக்காமல் இருக்கணும்னா நீ வல்ல குகையிலையும் தேறி இருக்கணும். பிள்ளை அங்கே பாத்தியா கைப்பிடி சோவரு நடந்து மலையேறுத அம்மணிகளை நேர் பாதி அங்கே இருக்காமல் போக மாட்டாளுக. கோழுதேன் என்றான் குய்யன். கழிஞ்ச பூசத்துக்கு ஒரு காலை பார்த்தேன். விரல் எப்படிடே விரலு? இஞ்ச பாரு, எறாலு மீன் தோல் இருச்சா இருக்க மாதிரி விரலு, கண்ணாடி மாதிரிடே. இளவு எனக்கானா வெறிக்கேறி போச்சு. எதிரே இடம் பிடித்த சனப்பி, வெறி வந்தா கல்லில முட்டுவீரோ என்று சிரித்தாள். குய்யன் சொன்னான், ஐயோட்டி இஞ்ச பாரு, ராம பண்ணனுக்கு ஊனு கம்ப பாத்தியா? அது என்னன்னு நினைக்க இல்லை கேக்குதேன். அது எடுத்து டொக்கு டொக்குன்னு இடிக்கதை பார்த்திருக்கியா? இன்னொத்து பாரு, இடிச்ச இடியில சிம்மண்டு பேந்து போச்சு. பெருமாள் சத்தம் போடாம கடங்களே என்றான். துவர்த்தை எடுத்து முகத்தை துடைத்தபடி ஊடு வழியில் இறங்கிச் சென்றான். ஒவ்வொருவராக அவன் ஏற்றி முடித்த போது ஓரளவு வெளிச்சம் வந்திருந்தது. ஒரு டீக்கடை திறந்து விட்டிருந்தது. அரிக்கன் ஒளியில் பாய்லரிலிருந்து ஆவி பறந்தது. ஒரு டீக்கு சொல்லிவிட்டு திண்டில் அமர்ந்தான். பெஞ்சில் 7-8 பக்தர்கள் சடைமுடி தாடியுடன் டீ அருந்தினர். சிங்கிளா என்றார் கடைக்காரர். ஆமாசாமி என்றான் பெருமாள். வெளுக்கும்பம் இந்த தெருவில் இறங்க முடியும்னு தோணலையே, எளவு சனம் நெறியெல்லாம் செய்து. அண்ணாச்சி தின்ன வேலையா என்றது ஒரு சாமி. இல்லைங்கண்ணா, நமக்கு சாமி தோப்பு. எங்க? ஆர்வாமொழி தாண்டி அங்கின. கன்னியாமரியா? அது சரி. என்ன தொழில் அடிக்கியோ? வியாபாரம், மாட்டுத்தரவு உண்டு, உரு விக்கியது வாங்கியது. அது சரி.
இனி முத்தம்மை மட்டும் மீதி. அவளை தூக்க முடியாது. வண்டிமலை வரவேண்டும். சட்டென்று பெருமாளுக்கு முள் குத்தியது போல ஞாபகம் வந்தது. தொரப்பனை மேலே கொண்டு விடவில்லை. மண்டபத்தில் முத்தம்மை மட்டும்தான் கிடந்தாள். ஐயோ என்றபடி எழுந்தான். என்னாச்சு? உரு ஒன்ன காணல, பணம் தந்துவிட்டு உரு ஒன்ன காணல, பணம் தந்துவிட்டு ஓட்டமும் நடையுமாக மண்டபத்துக்கு வந்தான். கன்னட கும்பல் இல்லை. முத்தம்மை மட்டும் விழித்து கிடந்தாள். பெரிய கரங்களின் அடியில் குழந்தையை ஒடுக்கி வைத்திருந்தாள். சற்று தள்ளி 7-8 நாய்கள் நின்றிருந்தன. பெருமாள் அதட்டி நாய்களை விளக்கினான். ஏமிட்டி தொரப்பன் எங்க? நான் எங்க கண்டேன்? நீர் தானே சுமந்துட்டு போனேரு. நான் கொண்டு போகல, எளவு மத்தவனுவ வாரிட்டு போயிட்டானுவளா? பெருமாள் மண்டபத்தின் இரு பக்கங்களிலும் தேடினான். வெளியோ ஏதோ குரல் கேட்டது. தொரப்பு வேய்! ஓ மாதாவே, எங்கவே இருக்கேரு? மறுபக்கம் எருக்கம் செடி கும்பலின் அடியில் தொரப்பு உட்கார்ந்திருந்தார். போன வேகத்தில் பெருமாள் எட்டி உதைத்தான். அட்டை சுருண்டு உருண்டது போல கூணன் உடம்பு உருண்டது. வேய் வேய், சொல்லியதை கேளும் வே என்றார் தொரப்பு. பெருமாள் சுற்றுமுற்றும் பார்த்தான். உடம்பு எகிறிக் கொண்டிருந்தது. ஒரு குச்சி கிடைத்தது. சரசரவென்று பீத்துவிட்டு வாய் தெறிக்க வந்த கெட்ட வார்த்தைகளுடன் மாறி மாறி அடிக்க ஆரம்பித்தான். தொரப்பு மாதாவே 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 என்று உடைந்த குரலில் வீறிட்டு கத்தினார். குச்சி உடைந்ததும் வீசிவிட்டு மூச்சு வாங்க மறுபடியும் மண்டபத்திற்குள் வந்தான். ரெச்சப்பட்டு போறான் குருட்டு தாளி, உனக்கு ஆமக்கா 2 கல்பிச்சு கொன்னு பூந்தி புடுவேன் பார்த்துக்க இறப்பாளி என்றான். நிலை கொள்ளாமல் மீண்டும் பின்பக்கம் போனான். அவனது காலடியோசை கேட்டதும் தொரப்பு அவன் ஏற்கனவே நின்றிருந்த திசை நோக்கி கைகளை நீட்டியபடி உடம்பு பதற மாதாவே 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 என்று கதற ஆரம்பித்தார். மார்பெல்லாம் கண்ணீராக இருந்தது. அடங்குவே என்றான் பெருமாள். தொரப்பனின் கரங்கள் மட்டும் இயந்திரம் போல ஆடின. விசும்பியபடி அடங்கினார். வேய் தொரப்பு! மாதாவே, என்னவே உமக்கு வேணும்? இல்லை மாதாவே, ரெச்சப்பட பார்க்கல மாதாவே. மாதா உனக்கே பிழை, நானோ கண்ணில்லா கபோதி, உமக்கு கண்ணிருக்கேவே, நீர் பார்க்கப்படாதாவே. நான் எம்பிட்டு தூரம்லவே போவேன், எங்கின போவேன், பின்ன எங்கவே கிளம்பினீரு? தொரப்பு பேசாமல் இருந்தார். சொல்லும் வே. பிள்ளைய பார்க்க என்றார் தொரப்பு மெல்லிய குரலில். என்னது? பிள்ளைய தொட்டு பார்க்கலாம் முன்னிட்டு. உடப்புல போட உமக்கண்ணவே இந்த ஆசை? தொரப்பு கண்ணீருடன் புன்னகைத்தார். உமக்கு ஆத்மா இல்லை முண்ட ஜென்மா, இதில் பிள்ளை ஆசையா? கூணும் குருடும் பிறக்கணும்னு உம்மை விட்டு அணைய வைக்குதாவ. அது உம்ம தொழிலு, அது காய்ச்சிக்கிட்டு பிள்ளை மயிருன்னு பேசினா விடுவாளா? பிள்ளைய பார்க்க என்ன மயிருக்கவே இந்தாள வந்தீரு? வழி தெற்றி போச்சு, திரும்ப கேறவும் முடியல. ராத்திரி முழுக்க இங்கன கிடந்து இளைஞ்சேன். விழிச்சப்படாதவே விழிச்ச இல்லை.
ஏன் சிரிப்பாவ? அது கோளு அப்போ வெக்கமும் உண்டு. சமம் உமக்கு இன்னும் யோகமாக்கும் கேட்டேரோ. கையில் வல்ல தடியும் சிக்கியிருந்தெங்கி இன்னி உமக்கு கைலாசமாக்கும் பார்த்துக்கிடும். அப்படியானா ஒரு வழி திறந்து கிட்டுமே மாதாவே. உம்மை கொண்டு போட்டு நான் பண்டாரத்தானுக்கு 4000 ரூபா கடன் சொல்லணும். சீர்கதை தான் மனசில் இருப்ப பாரும், கேரி வாரும்பே. துறப்பை தூக்கி மண்டபத்திற்குள் போட்டான் பெருமாள். வேய் பெருமாள், படியில் என்னைய குழந்த பக்கத்தில் போடும்பே. 8 நாளைக்கு 8 நாள் மணியனா இருந்து சாவுதேன். சில்லறை கொடுப்பேரா? உமக்கு வேணியங்கேதை எடுத்துக்கிடும். நீர் கொடுத்த மதியா உமக்கு சோடி கொடுக்கணுமே. ஏமிட்டி? முத்தம்மை மெல்லிய குரலில், அவ்வோ புள்ள அவ்வ ஆசைதானே என்றாள். பிள்ளைய காட்டுவியா என்றார் தொரப்பு. உறங்குதான், பதனமாட்ட அருவில வாருங்க என்றாள் முத்தம்மை. தொரப்பு இல்லங்கி பிறவி தொடுதேன் என்று பின்வாங்கி விட்டார். வாருங்க என்றாள் முத்தம்மை. தொட்டா அவன் கரைய மாட்டானா? பிள்ளைய கரையாம இருக்குமா? துறப்பு மெல்ல கையை நீட்டியபடி சற்று நகர்ந்தார். தயங்கி அமர்ந்து விட்டார். பிறவு பாக்கிலாம் என்றார். முத்தம்மை நாய் குரைப்பது போல சிரித்தாள். மாதாவே என்றார் தொரப்பு பரவசமும் பதற்றமுமாக. மாதாவே மாதாவே, எங்கினியாக்கும் இந்த மாதாவை பிடிச்சேரு என்றாள் முத்தம்மை. நம்ம ஊரு வேளாங்கண்ணி இல்லா? நீர் வேதமா? பின்ன நம்ம பேரு ஜோசப்புன்னாக்கும். சோசப்பா நல்ல பேரு. பேருக்கென்ன? ஆளும் கொள்ளாம் கேட்டுதா? கூணு குருடு அதுக்கென்ன? உம்ம சிரிப்பில் ஒரு ஐஸ்வர்யம் உண்டும் பார்த்துக்கிடும். உள்ளதா? உம்மானை. தொரப்பு சிரித்தார். சிரிப்பை அடக்க மேலுதட்டை இழுத்தார். உடம்பு குலுங்கியது. பெய்ய ஆறு மாதிரியாக்கும் என்றார். உம்ம மாதிரியாக்கும். உள்ளதாட்டா? பின்ன நான் தொட்டு பார்க்கட்டா? தொட்டு பாரும்பே. படிச்சு பிடிச்சில்லா சொல்லுதேன். எங்கின்னு தொடணும்? குண்டில. குண்டிலையா? முத்தம்மை பீறிட்டு சிரித்து விட்டாள். உடம்பு முழுக்க தசைகள் அதிர்ந்தன. பெருமாள், என்ன வேங்க சிவாஜி பத்மினி லவ்வா என்றான். சரியான லூசுவே நீரு என்றாள் முத்தம்மை. நீர் இதுவரை பிள்ளைகளை தொட்டிட்டில்லா? எங்க நம்ம கிட்ட 6 பிள்ளைய கொடுக்காவ. ஒருக்கா ராமேஸ்வரத்தில் ஒருத்தி பிள்ளைய எனக்கு அருவில விட்டுட்டு போனான். தொடணும் தொடணும்னு நினச்சேன். நினச்சி நினச்சி நேரம் போச்சு. மூத்திரத்தை தொட்டு பார்த்தேன். நல்ல மனமுண்டு கேட்டியோ? முத்தம்மை மீண்டும் சிரித்தாள். நீர் வந்து தொட்டு பாரும்பே, எப்படி வேணுமானாலும் தொடலாம். பிள்ளை ஒம்ம பிள்ளை இல்லா? பிள்ளைக்கு கண் உண்டுமா? உண்டும். கூணுண்டா? இல்லை, என்னைய மாதிரியாக்கும். அது சாரம் இல்லை. கண் இருக்குல்ல? கண் இருந்தா லோகம் உண்டு. வாரீரா? வாரேன் என்றபடி தொரப்பு சற்று முன்னகர்ந்தார். முத்தம்மையின் காலை தொட்டார். அதற்குள் அழுகை வந்துவிட்டது. என்னவே? ஒன்றும் இல்லை. பிள்ளைன்னு சொன்னா சில்லற பாக்கியமா? மாதாவே மாதாவே. அதுக்கு என்னத்துக்கு கரையுதீரு? தொரப்புவால் அதற்கு மேல் நகரவே முடியவில்லை. அவருடைய இடது பக்கம் முழுக்க காற்றில் குழந்தை நிரம்பி இருந்தது. இப்போ தொடாண்டம்.
என்றார் தொரப்பு. பிறவு உமக்கென்னத்துக்கு தீனோ? வெளியே டெம்போ வந்து நின்றது. அதைத் தொடர்ந்து ஒரு ஆம்புலன்ஸ் வண்டி. உள்ளிருந்து பண்டாரம் இறங்கி வேட்டியை மடித்து கட்டியபடி வந்தார். உருப்படிக மலை ஏறியாச்சாட? ஏறியாச்சு மொலாளி. முத்தம்மா கடக்க வண்டி மேலே வந்தால் கேத்திப்பிடுவேன். இதாரு தொரப்புவா, இவன் போறாம உருப்புள்ள ஆளுல்லா. ஆம்புலன்ஸிலிருந்து வெள்ளையுடை தரித்த இருவர் இறங்கினார்கள். பண்டாரம், நம்ம கிட்ட உள்ள உருப்படிகளில் ஒரு ரோகமும் இல்லாத எட்டெண்ணத்தில் ஒன்னாக்கும் இது, பாருங்க என்றார். அவர்கள் வெளியே தயங்கி நின்றார்கள். இழுத்து போடுவை என்றார் பண்டாரம். பெருமாள் துறப்பனை இழுத்து வெளியே படிமீது போட்டான். அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். நீங்க ஏத்திட்டு போங்க, மிச்சத்தை நான் டாக்டர்கிட்ட பேசிக்கிடுதேன், உறுப்புள்ள சரீரமாக்கும் என்றார். துரப்பன் குரங்கு போல கைகளை கும்பிட்ட வாக்கில் வைத்தபடி குந்தி இருந்தார். பெருமாள் அவரை தூக்கி ஆம்புலன்ஸுக்குள் ஏற்றினான். அவர்கள் ஏறிக்கொள்ள ஆம்புலன்ஸ் இருமுறை இருமிவிட்டு பின்னால் நகர்ந்து உருமி முன் சென்றது. பண்டாரம் வண்டியில் ஏறிக்கொண்டார். இதை கொண்டு போய் கடத்துவ, பிறவு லாட்ஸுக்கு வா. என்ன வண்டி மேலே எங்கேனையும் போகக்கூடாதுன்னு சொல்லு. படியில் ஏது நேரமும் ஆள் வேணும் பார்த்துக்கோ. ஒன்று கண்ணை சந்தா சாம்பிட்டு போயிடுவானுங்க. மொலாளி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும்லா. ஆமாடே பாத்தியா சவத்தளவு மறந்துல்லா போனேன். சரக்கு விலையா மொலாளி? ஆமாடையே நல்ல உருப்படி கேட்டான், பார்த்தேன். வச்சுட்டு இருந்து என்ன செய்ய போகிறோம்? இந்த பூசத்தில் குறை சாதனங்களை விற்று கைமாற்றி போடணும் பார்த்துக்க. அந்த ராமப்பனை விற்றுன்னு போடணும்னு 3 வரையமாக பார்க்கேன். அது இன்னி கூடுதல் ஓடாது, தீனியும் குறையல்ல. நீ வாகாட்டு வல்ல ஆளும் கிட்டுமான்னு பாரு. வெள்ளன்னாக்கா உனக்கும் வல்லது பார்த்து தரேன் என்றபடி வண்டியில் சாய்ந்து அமர்ந்தார். வண்டி நகர்ந்தது. அத்தியாயம் 5 நிறைவு பெற்றது. அடுத்த அத்தியாயத்தில் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.